Lankasri நேர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்படும் முக்கியமான விடயங்கள் குறித்து ஆராயும் லங்காஸ்ரீயின் இது இப்படிக்கு அரசியல். தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக இறுதி யுத்த அவலங்களை அடமானம் வைக்கின்றார் sarath fonseka. இலங்கையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி, அதனூடாக ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள், அடுத்தடுத்து வந்த ஆட்சி மாற்றங்களினூடாக ஒரு காலத்தில் கோலோச்சிய பல முன்னாள் அரசியல்வாதிகள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டுள்ளனர். அவர்களுள் பலர் முற்றாக செயற்பாட்டு அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தாலும் கூட மேலும் சிலர் ஆடிய கால்களும் பாடிய வாயும் சும்மா இருக்காது என்பதை போல வாயால் வடை சுடும் அரசியல் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இவர்களுள் மிக முதன்மையானவராக தற்போது sarath fonseka மாறியிருக்கின்றார். தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவதற்காக, தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்காக கடந்த கால யுத்த குற்றங்களை, கடந்த கால யுத்த அவலங்களை பொதுவெளியில் போட்டுடைத்து வருகிறார் sarath fonseka. யுத்தம் நிறைவுற்றதன் பின்னர் அதனை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக களமிறங்கி தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அஸ்திவாரமிட்டார் sarath fonseka. இருந்தாலுமே கூட ராஜபக்சர்கள் தங்களுடைய வழக்கமான பாணியில் அவரை சிறையில் அடைத்து பழிவாங்கிச் சென்றனர். இதனை அடுத்து அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்களினாலும் அடுத்தடுத்த ராஜபக்சர்களின் தோல்விகளினாலும் அடுத்த அரசாங்கங்களில் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட அமைச்சராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் Sarath Fonsekaவால் முன்னேற முடிந்தது. இருந்தாலும் அவர்களுடனும் கூட முரண்பட்டு கட்சிகளுக்குள்ளிருந்து வெளியேற்றப்பட்டார் sarath fonseka. தானாகவே வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார் sarath fonseka. இதனை அடுத்து செயற்பாட்டு அரசியலிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டவராக மாறியிருக்கக்கூடிய sarath fonseka தற்போது இணைய ஊடகங்களிலும் பல ஊடகவியலாளர் சந்திப்புகளும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டு பொதுமக்களிடத்தில், அரசியல்வாதிகளிடத்தில் தன் மீதான கவனத்தை ஈர்த்து வருகின்றார் fonseka. குறிப்பாக இறுதியுத்த அவலங்களை, ராஜபக்சர்களின் கோர முகத்தினை அம்பலப்படுத்துவதில் மிக தீவிரமாக sarath fonseka களமிறங்கியிருக்கிறார். இது உண்மையை உலகறிய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்ல, மாறாக தான் இழந்து போன அரசியல் பிழைப்பினை மீண்டும் உயிர்ப்பிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக அரங்கேற்றப்படும் ஒரு நாடகமாகவே அரசியல் தரப்பிலிருந்து நோக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கேற்றாற் போலவே Sarath Fonsekaவின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு தொடர்புடைய ராஜபக்ஷ தரப்பிலிருந்தும் தமிழ் அரசியல் தரப்பிலிருந்தும் தமிழ் அரசியல்வாதிகளிடத்திலிருந்தும் ஏன் மக்களிடத்திலிருந்தும் கூட எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றனர். இதுபோல இழந்து போன தன்னுடைய அரசியல் செல்வாக்கை மீண்டும் உயிர்ப்பிக்க இறுதியுத்த அவலங்களை மீண்டும் ஒவ்வொன்றாய் அவிழ்த்துவிட்டு வழி தேடிக் கொண்டிருக்கின்றார் fonseka. இது இப்படி இருக்க கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் kodeeswaran மிக முக்கியமான விடயம் ஒன்றை சுட்டிக்காட்டியிருந்தார். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த நேரத்தின் போது வெள்ளை கொடியோடு சரணடைந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மிக முக்கிய தலைவர்கள் உள்ளிட்ட தமிழ் மக்கள், பொதுமக்கள் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரான gotabaya rajapaksa மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா உள்ளிட்டோர் இணைந்து படுகொலை செய்ததாகவும், இதனை அப்போதைய இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவை தற்போது பொதுவெளியில் கூறும் போது இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் kodeeswaran வலியுறுத்தியிருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் sarath Fonseka 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது வெள்ளை கொடியோடு சரணடைபவர்களை சுட்டு படுகொலை செய்யுமாறு gotabaya rajapaksa சவேந்திர சில்வாவுக்கு தொலைபேசியின் வாயிலாக அறிவுறுத்தியதை தான் அறிவேன் என்ற ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். இந்த கருத்தினுடைய எதிர்வினையாகத்தான் அடுத்தடுத்த தமிழ் அரசியல்வாதிகளின் கருத்துக்கள் அமைந்திருந்தன. இப்படியான கருத்தை இறுதி யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்திய இராணுவ தளபதியே, அதுவும் வெற்றி கண்ட இராணுவ தளபதியே கூறும் பொழுது அப்போது வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டுக் கொலை செய்யுமாறு உத்தரவிட்ட கோட்டாபய ராஜபக்ஷவும் அந்த உத்தரவுக்கு இணங்கி தன்னுடைய படைகளை கொண்டு வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த தமிழ் மக்களை, அப்பாவி தமிழ் மக்களை சுட்டு படுகொலை செய்த சவேந்திர சில்வாவுக்கும் எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழ் அரசியல்வாதிகளிடத்திலும் தமிழ் மக்களிடத்திலும் பொது கேள்வி எழுந்திருக்கின்றது. இது நியாயமானதும் கூட. ஆனால் அதே sarath Fonseka தான் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நிறைவுற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது இறுதி யுத்த நேரத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைய வந்த புலித்தேவன் மற்றும் nadesan ஆகிய விடுதலை புலிகளினுடைய உயர்மட்ட தலைவர்கள் வெள்ளை கொடியுடன் சரணடையவே இல்லை என்றும் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதன் 10 நிமிடங்களுக்கு பிறகுதான் அவர்கள் சரணடைய வந்தார்கள் என்று தனக்கு தெரியும் எனவும் தெரிவித்திருந்தார். அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பு தனக்கு அது தொடர்பில் எவ்வித அறிவித்தலும் வழங்கப்படவில்லை என்றும் nadesan மற்றும் புலித்தேவன் படுகொலை செய்யப்படுவதற்கு 8 மணித்தியாலங்களுக்கு முன்பு தனக்கு அவர்கள் சரணடைய வந்திருப்பதாக தெரிந்திருந்தாலும் கூட அப்படியொரு அவலம் நேர்ந்திருக்காது என்று குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் நடேசனும் புலித்தேவனும் படுகொலை செய்யப்பட்டு 10 நிமிடங்களுக்கு பிறகுதான் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் gotabaya rajapaksa தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்கள் சரணடைய வந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். மாறாக அவர்கள் வெள்ளை கொடியுடன் வரவில்லை என்ற கருத்தினையும் அவர் ஆணித்தரமாக வெளியிட்டிருந்தார். ஆனால் அதே சமயம் அப்போது வெள்ளை கொடியுடன் சரணடைய வந்த nadesan, புலித்தேவன் உள்ளிட்ட விடுதலை புலிகள் அமைப்பினைச் சேர்ந்தவர்களும் தமிழ் மக்களையும் நேரடியாக தான் கண் கண்டதாக ஒரு சாட்சியாளராக தமிழ் பெண் ஒருவர் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். தன்னுடைய பெயர் அடையாளத்தை வெளிப்படுத்தாத ஒரு பெண் இவ்வாறு சாட்சியம் அளித்திருந்தார். அன்று வெள்ளை கொடியுடன் சரணடையவில்லை என்று கூறிய அதே Sarath Fonseka தான் இன்று gotabaya rajapaksa உத்தரவிட்டதாகவும் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சவேந்திர சில்வா தலைமையிலானவர்கள் சுட்டு படுகொலை செய்ததாகவும் தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக பொதுவெளியில் வந்து பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார். இன்று போர்க்கொடி தூக்கும் sarath fonseka அத்தனை நியாயவாதி என்றால் இறுதியுத்தம் இடம்பெற்ற பின்னர் சர்வதேச விசாரணைகள், போர்க்குற்றம், இறுதியுத்தம் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது ராஜபக்சர்களையும் அவர்தம் சகாக்களையும் அப்போது இடம்பெற்ற அவலங்களையும் காட்டிக் கொடுத்திருப்பார் அல்லவா? ஆனால் இத்தனை நாட்களாக அமைதியாக இருந்து தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக தமிழர்களின் வாழ்வியலையும் இறுதியுத்த அவலங்களையும் வடுக்களையும் விற்று கொண்டிருக்கிறார், பொதுவெளியில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார் sarath fonseka. இது தொடர்பில் Sarath Fonsekaவின் கருத்துக்கள் தொடர்பில் எதிர்வினையாற்றக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் மக்களும் தமிழ் மக்கள் சார்ந்து செயற்படும் சில சமூக அமைப்புகளும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அதே சமயம் பொதுவாகவே sarath fonseka ராஜபக்சர்களை மாத்திரம் குறிவைத்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில், அதே சமயம் மறுபக்கம் பார்க்க போனால் பாதாள உலக குழு செயற்பாடுகளுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் தீவிர நடவடிக்கைகளிலும் கூட ராஜபக்சர்களின் பெயர்களே அடிபடும் நிலையில், அனைத்து விசாரணைகளும் ராஜபக்சர்களை நோக்கியே சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற பாரிய குற்றங்களுக்கும் இறுதியுத்த அவலங்களுக்கும் சமகாலத்தில் இடம்பெறக்கூடிய போதை வஸ்து உள்ளிட்ட பாரிய அவலங்களுக்கும் யார் பொறுப்பு கூறப்போவது? இது போன்ற குற்ற செயல்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய பிரபல அரசியல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளுமா? எதிர்வரும் நாட்களில் பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்களா? இது போன்ற அவலங்கள் முற்று பெறுமா? இறுதியுத்த அவலங்களுக்கு நீதி கிடைக்குமா, நியாயம் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் தமிழர்களும் இலங்கை மக்களும் காத்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த மக்களின் மிக அதிகளவிலான வாக்கினை பெற்று இலங்கை நாட்டினுடைய தற்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் இவர்களுக்கு என்ன பதில் கூறப்போகிறது, இவர்களுக்கு சாதகமான என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதுதான் இனிவரும் நாட்களின் கேள்வியாக இருக்க போகின்றது. இதுபோன்று மற்றும் ஒரு அரசியல் சார் களத்தில் இணைந்திருப்போம். இது lankasriயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பர்னட்.